strata title முக்கால்வாசி இந்த அப்பார்ட்மெண்ட் கொண்டோஸ்லாம் வாங்குறீங்க இல்லையா, இதுதான் அதுதான் இப்போ மேம்பாட்டு நிறுவனத்தில் வாங்குறப்ப அதுதான் நிறைய கட்டுறாங்க. ஸோ அந்த மாதிரி வாங்கும் பொழுது கிராண்டு வெளியாவது நீங்கள் வீடு வீடு குடி போயிட்டீங்க, குடி போயிட்டு சாவி சாவி உங்கள்கிட்ட கிடச்சிருச்சு, சாவி கிடச்சி குடி போயிட்டோன்னே கிராண்டு வந்து பேர் மாற்றணும், தள்ளி போடுவோம் தள்ளி போடுவோம் அப்படின்ட்டுன்னு. அந்த மாதிரி தள்ளி போட்டிங்கன்னா இப்போ என்னன்னா வந்து அந்த அப்பார்ட்மெண்ட் வந்து கொண்டு வரலாம். எஸ்பெஷலியாக அந்த ஜேஎம்பி இருக்கும் இல்லை, ஜேஎம்பி என்பது வந்து அந்த மக்கள் குடியிருக்கிற மக்கள் இருக்கு இல்லையா, நலன் கருதி அந்த பில்டிங் மேனேஜ் பண்ணுறது, அவங்கள நலன்கள் நலன்கள்லாம் வந்து கருதி செயல்படும் ஒரு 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 நிர்வாகம்னு சொல்லி வச்சுக்கோமே. ஸோ அந்த ஜேஎம்பி பன் ஒரு மா ஒரு வருஷம் செயல்படும். கிராண்ட் வந்துட்டோன்னே MC ஃபார்ம் பண்ணணும், Management Corporation. ஜேஎம்பியில் வந்து டெவலப்பர் இருப்பாங்க, மேம்பாட்டு நிறுவனம் வந்து இருக்கும். அப்போ அவங்க என்ன செய்வாங்க, முக்கால்வாசி அவனுங்களுக்கு சாதகமாக தான் செய்வாங்க எல்லாமே. ஆனால் இந்த management corporation is very important. Management corporation என்னன்னா, நீங்கள் வீட்டு பகுதியில் தங்குற அனைத்து குடியிருப்ப குடியிருக்கும் மக்களும் ஓகே, அவங்க வந்து அந்த பில்டிங் வந்து மேனேஜ் பண்ணுவாங்க. அதான் management corporation. This is very important ஓகேங்களா. அப்போ இந்த Management Corporation வந்து எப்படி ஃபார்ம் பண்ண முடியும்னா, இருபத்தி ஐந்து சதவிகிதம் இந்த கிராண்டு வெளியாயிடுச்சு இல்லையா, அந்த கிராண்டு வந்து பேர் மாறி அந்த வாங்கினவங்க பேருக்கு போகணும். இருபத்தி ஐந்து சதவிகிதம். ஃபார் எக்ஸாம்பிள் ஆயிரம் வீடு கட்டுறாங்க, இரநூத்தி ஐம்பது பேர் வந்து பேர் மாற்றினாதான் Management MC வந்து ஃபார்ம் பண்ண முடியும், Management Corporation ஃபார்ம் பண்ண முடியும். ஸோ அப்படி இல்லை வச்சிங்கன்னா ஜேஎம்பிலே ஓடிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த இந்த strata title வீடு வாங்குற வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, என்ன ஜேஎம்பிலே இருக்குது, ஜேஎம்பி இது செய்ய மாட்டேங்கிறான் அது செய்ய மாட்டேங்கிறான் சொல்லிட்டு ரொம்ப கம்ப்ளைண்ட் இருக்கும். ரைட். அதே Management கார்பரேஷன்ஸ்னா அது நீங்கள் ரெசிடென்ட் சேர்ந்து நீங்கள் வந்து மேனேஜ் பண்ண போகிறீங்க. ஸோ உங்களோட டிசிஷன் மேக்கிங் is stronger.